வணக்கம். நம்மோடு நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்கிறாரு. இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்கள்னு சொல்லிட்டு அந்த நீட் குறித்து அவருடைய அந்த பதிவை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதனுடைய தேர்தல் வாக்குறுதியாக நீட்டை வந்து நாங்கள் எடுக்க போகிறோம், அதற்கான முதல் கையெழுத்து இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ ஏன் இன்னும் வந்து செய்யலை அப்படின்ற ஒரு சாமானியனுக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி. சாமானியனுக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு வரலாமா? இதுதான் என்னோட சந்தேகம். சாமானியனுக்கு வந்து தெரியாது. இப்போ நம்ம காவல்துறையில பார்த்தீங்கன்னா போக்குவரத்து காவல்னு ஒன்று, இன்னொன்று குற்றங்கள் வந்து தடுக்கக்கூடிய காவல்துறைன்னு ஒன்று. இப்போ போக்குவரத்து காவல்துறை தான் நீங்கள் வந்து சாலைகளில் போகும்பொழுது அந்த விதி மீறிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக உங்களுக்கு வந்து ஒரு தண்டத்தொகையை போட்டு வசூலிப்பாங்க. அது ஏன் அவங்க பண்ணலை அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கான இது த அதிகாரம் என்பது வேற, அவங்களுக்கான அதிகாரம் என்பது வேற. இது வந்து சாமானியனுக்கு புரியணும். ஒருவேளை புரியல அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவன் புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஆனா இந்த அடிப்படை விஷயம் கூட ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு தெரியல அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா வந்தா பா அந்த கண்கொள்ளா காட்சியெல்லாம் இன்னும் இந்த தமிழகம் பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிடுமோ அப்படின்ற ஒரு பதட்டம் தான் எனக்கு இருக்கு.
ஆனால் இப்போ திமுக பிர பிரச்சாரத்தில் கூட நாங்கள் நீட்டை வந்து எடுத்துருவோம்னு தானே சொல்லி தானே பிரச்சாரம்லாம் பண்ணாங்க.
ம் அதற்கான ஒரு கையெழுத்து இதெல்லாம் கூட போராட்டம்லாம் கூட நடத்துனாங்க. நம்ம வள்ளுவர் கோட்டத்துல தான் அதெல்லாமே நடந்தது. இன்னைக்கு வந்து துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களும் அதுல வந்து கலந்துக்கிட்டார், பங்கெடுத்தார், எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். ஆனா அதற்கான அதிகாரத்தை யார் வந்து கையில எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசு தான் கையில எடுத்திருக்கு. அந்த கல்வி அப்படின்றது வந்து எந்த காலகட்டங்கள்ல வந்து ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்துக்குள்ள போச்சு அப்படின்னு மறுபடியும் ஒரு கேள்வி எழுப்புவாங்க. அது வந்து இந்த அவசர சட்ட காலத்துல தானே அந்த மாதிரி நடந்தது, நாங்களா பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்போ நடந்துருச்சு இல்லையா, அதற்கு வந்து ஒரு பிராயச்சித்தமா நீங்க ஏன் வந்து அதை மாத்தக்கூடாது அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. இப்போ இந்த ஒரு நெருக்கடியான சூழல். இப்போ அப்படியே வாங்க, இப்போ பொங்கல் வரக்கூடிய ஒரு நேரம். இந்த பொங்கலுக்கான விடுமுறையை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் எந்த அளவுக்கு அறிவிச்சிருக்கு அப்படின்னா பதினேழாம் தேதி போகி பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் அதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஒரு நாளை வந்து விடுமுறைன்னு அறிவிச்சா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து ஒரு வாரமாக வந்து மக்கள் கொண்டாடுவதற்கு வசதியா இருக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அறிவிக்குது. இங்க இதே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளினுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து பொங்கலுக்கும் மாட்டு பொங்கலுக்கும் அதுக்கெல்லாம் வந்து விடுமுறை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த நாளுக்கும் முன்னாடி நாளுக்கும் வந்து தேர்வுகள் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? அப்போ பிள்ளைகள் வந்து தேர்வை நோக்கி படிச்சுக்கிட்டு இருக்குமா, இது இந்த தமிழர்களுடைய பண்பாடான அந்த திருவிழாவை கொண்டாடுமா?
நீங்க எல்லா ஊர்லயும் போனீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் கடந்து நடத்தக்கூடிய ஒரு திருவிழா எது அப்படின்னு கேட்டா பொங்கல் திருவிழா தான். இன்னும் கேட்டா நம்ம ஆராய்ச்சியாளர் தோப்பான்னு சொல்லுவோம், தோ பரமசிவம் ஐயா, அவர் வந்து ஒரு நூல் எழுதியிருக்கார், பண்பாட்டு அசைவுகள் அப்படின்னு. அதுல வந்து ஒரு முக்கியமான கருத்தை பதிவு செய்யறாரு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒரு திருவிழா ஒரு பண்டிகை கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா அப்போ வந்து அதுல அன்னைக்கு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய யாராவது இறக்காம இருக்கணும். யாராவது இப்போ இந்த இன்னைக்கு வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள செய்ய வேண்டிய காரியம் அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு நம்ம எந்த கொண்டாட்டத்தையும் நடத்த மாட்டோம், பண்டிகை கிடையாது. ஆனா பொங்கலுக்கு என்ன அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு பொங்கல் காலையில இறந்துட்டாங்க, அது நம்ம கையில இல்லை இல்லையா? இறந்துட்டாங்க அப்படின்னா உடனடியாக அந்த உடலை வந்து நல்லடக்கம் பண்ணிட்டு வீட்டை வந்து தூய்மை பண்ணிட்டு பொங்கல் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்றார். பொங்கல் கொண்டாடக்கூடிய வழக்கம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு வந்து நம்ம இந்தந்த காய்கறிகள் வந்து ஆகமத்துக்கு ஆகும், இந்தந்த காய் காய்கறிகள் ஆகமத்துக்கு ஆகாது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அது எதுவுமே பொங்கல் பண்டிகையில தலையிடவே தலையிடாது. அப்படி வந்து தமிழனுடைய பண்பாடாக, அறுவடை திருவிழாவாக, நன்றி உணர்ச்சியினுடைய திருவிழாவாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டா பொங்கல். அப்படிப்பட்ட பொங்கல் திருநாளுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசு ஒரு விடுமு விடுமுறையை அறிவிக்குது. ஆனால் இங்க இதே தமிழ்நாட்டுல வந்து இயங்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல என்ன நிலவரம்னு கேட்டா, அந்த பொங்கலுக்கும் மாட்டு பொங்கலுக்கும் மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் தேர்வுகள் ஆறாம் வகுப்புல இருந்து பதினோராம் வகுப்பு வரைக்கும் தேர்வுகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகள் எதை நோக்கி எதை வந்து சிந்திச்சுட்டு இருப்பாங்க? பொங்கலை நினைச்சு பார்ப்பாங்களா? பரீட்சையை நினைச்சு பார்ப்பாங்களா? பரீட்சையை தான் நினைச்சு பார்ப்பாங்க. அப்போ தமிழனுடைய பண்பாட்டின் மீது நீங்க எந்த அளவுக்கு வந்து மறைமுகமான ஒரு தாக்குதலை நடத்துறீங்க அப்படின்றது இப்போ நம்ம புரியுது. இப்போ இந்த உதாரணத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டு அரசு விடுமுறையை அறிவிச்சிடுச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளுக்கு இது செல்லுபடி ஆகாது. அப்போ இந்த அடிப்படை விஷயத்த அந்த தாவேகாவினுடைய தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரா? அப்போ இங்க இவ்வளவு தூரம் ஒரு பிரச்சனை நடக்குதே, இதை எதிர்த்து ஏன் அவர் இன்னும் வந்து குரல் கொடுக்கவே இல்லை? அப்போ ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகாரத்துல வந்துட்டு போட்டு நசுக்கணும், அதாவது தன்னுடைய ஆட்சி இல்லாத மாநிலங்களை எல்லாம் தன்னுடைய அதிகாரத்தின் கீழே கொண்டு வந்து நசுக்கணும், அதுக்கான ஒரு ஏற்பாடு தான் ஆளுநர். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஒரு இதை சர்ச்சையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல இப்போ விஜய் அவர்கள், அவரை தலைவர் விஜய்னு சொல்றதா நடிகர் விஜய்னு சொல்றதான்னு ஒரு குழப்பம் எனக்கு. இப்போ தலைவர் விஜய் அவர்கள் இதை பத்தி என்னைக்காவது பேசுறாரா? அப்போ நீங்க வந்து திமுக அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு தான் ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நீட்டுக்கு எதிரான போராட்டங்களை, அறப்போராட்டங்களை, கையெழுத்து போராட்டங்களை எல்லாம் நடத்துறாங்க. ஆனா அதற்கான ஒப்புதல் கொடுக்க வேண்டிய அதிகாரத்துல இருப்பவர்கள் யார்?
அந்த அறிவு கொஞ்சமாவது அவருக்கு இருக்கா?
அதான், ஆனால் இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சு, மூணு வருஷமா நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணல, இன்னுமே ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் அவருடைய அந்த பதிவு இருக்குது.
ம்
நீங்கள் வந்து இப்போ நீட்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து விலக்கு பெறத்துக்கு எங்கிட்ட ஐடியாலாம் இருக்குது அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க.
ம்
அதை எப்படி பார்க்க?
அதாவது இவர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் போயிடுவார். அந்த படப்பிடிப்புக்கு போகாம என்னைக்காவது தவறுதெல்லாம் மிஸ் ஆகுது பாருங்க, அந்த நாள்ல தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து உருவாகுது. அப்போ படப்பிடிப்புக்கு போயிட்டாருன்னா உலகத்துல என்ன நடக்குது, யாருக்கு என்ன நடக்குது, யாரு என்ன ஆனாங்க, அதை பத்தி எந்த கவலையுமே இல்லை. ஒரு கல்யாணத்துக்காக இங்கேருந்து தனி விமானம் வச்சுக்கிட்டு தன்னுடைய தோழிகளோட போக முடிஞ்ச அவருக்கு பா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை போய் பார்க்க கூட முடியலையே. அங்க இருக்கக்கூடிய மக்களை தன்னுடைய இடத்துக்கு தானே வரவழைக்கிறாருன்னு பாக்குறோம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் வேற தன்னை அந்த கட்சியினுடைய தலைவராகவும் சொல்லிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபர் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை ஒண்ணு கூட முன்னெடுக்கலையா அப்படின்றத அவர் கொஞ்சம் பார்த்துட்டு வந்து பேசணும் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். திமுக ஆட்சி என்னெல்லாம் அதற்கு நீட்டுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்தன அப்படின்றத அவர் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆஹ் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத கொஞ்சம் செய்தித்தாளையாவது வாசிக்கணும். இல்ல அவர் ரொம்ப அணுக்கமான தொண்டர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, நான் கடைசி வரைக்கும் ரசிகனாவே இருந்துட்டு போறேன்னாரு பாருங்க. அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு இவர் எப்படி கட்சி நடத்த போறான்றது எனக்கு இன்னும் வரைக்கும் புரியல. அப்படிப்பட்ட அவர்கள்கிட்டயாவது கேட்டு என்ன நடந்திருக்கு, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நீட்டுக்கு எதிரான போராட்டம் என்ன நடத்துனாங்க, இல்ல ஆதரவா என்னெல்லாம் செயல்பாடுகளை முன்னெடுத்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாவது வந்து பேசட்டும் அப்படின்னு. இல்லாட்டி நம்ம இந்த மாதிரி விவாதிக்கிறது அப்படின்றது நமக்கான நேர விரயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் விஜய் அவர்கள் வந்து இப்போ நீட்டுக்கு எதிராக தொடர்ந்து அவர் களத்தில் பணியாற்றுற விஷயங்கள்லாம் கூட நம்மளால் பார்க்க முடியுது. அனிதா அவர்களுடைய மரணம் அப்போ அவங்களுடைய வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறாரு.
ம்
இப்போ அந்த மாணவர்களுக்கெல்லாம் பரிசளிப்பு விழாவெல்லாம் நீட் எதிர்த்துலாம் பேசி தானே இருக்கிறாரு.
பேசுனா போதுமா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அடுத்த கட்டத்துல வந்து என்ன செய்யணும்? இப்போ நீட்டு வேண்டாம் அப்படின்னா அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்றத புரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ அந்த அதிகாரத்தை நோக்கி தானே இவர் கேள்வியை வச்சிருக்கணும். இவர் தனி மனிதன் கிடையாது, இவர் இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்காரு. அப்போ இவர் வந்து தன்னுடைய கட்சியின் சார்பாக நீட்டு வேண்டாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை ஒன்றிய அரசு கிட்ட வைக்கணுமா வைக்க வேணாமா? இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு அநீதி நடந்துடுச்சுங்க. அது நடந்துடுச்சு அப்படின்றதுக்காக நீங்க ஆளுநர் வீட்டுக்கு போய் ஒரு மனுவை போய் கொடுத்தீங்களே, உங்க கொள்கைக்கும் நீங்க நடந்துட்டதும் ஒத்து வருதா? கொள்கைப்படி என்ன? மாநிலத்துல சுயாட்சி. அப்படி சுயாட்சி வேணும் அப்படின்னா நீங்க ஆளுநரை போய் பாக்குறீங்க அப்படின்னா அப்போ சுயாட்சி அப்படின்ற தத்துவம் கோட்பாடு அடிபட்டு போச்சு இல்லையா? அப்போ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கு. அப்போ ஒரு மாநிலத்துல இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மனு கொடுக்க தெரிஞ்ச உங்களுக்கு நீட்டுக்கு எதிரான ஒரு மனுவை ஏன் வந்து ஒன்றிய அரசு கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியல? இது சாதாரண ஒரு கேள்வி. அப்படின்னா இவ் இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே, இவருடைய அசைவுகள் எல்லாமே திமுகவை வந்து எதிர்க்கக்கூடியதாகத்தான் இருக்கு. நீங்க தொடர்ச்சியாக பாயாசத்தை நோக்கி எதிர்ப்பை காட்டுறீங்களே, பாசிசத்தை நோக்கி என்னைக்கு எதிர்ப்பு காட்ட போறீங்க இல்லையா? இவர் தானே சொன்னார், இது என்ன பாயாசமா அது பாயசமா அப்படின்னு சொல்லி, பாசிசமா அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்க பாயாசத்தை நோக்கியே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, அப்போ உண்மையிலேயே எதிர்க்கப்பட வேண்டியவர்கள் யார் அப்படின்னு கேட்டா பாசிசம் தான். அதற்கு எதிரான நடவடிக்கைகளை இது வரைக்கும் என்ன நடத்தி இருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள்? அதனால முழுக்க முழுக்க இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு திராவிட சித்தாந்தத்தை, சமூக நீதியை, பெண்களுக்கான விடுதலையை, சமத்துவத்தை பேசக்கூடிய ஒரு ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிலை பெற்று இருக்கு. இதை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்றதுதான் ஒன்றிய அரசினுடைய மிக முக்கியமான நோக்கம். அந்த நோக்கத்துக்கு யாரெல்லாம் துணை போறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு பக்கம் நடிகர்னு வராங்க, இன்னொரு பக்கம் நான் தான் தமிழன் அப்படின்னு வராங்க. இப்படி சில பேர்களை கொண்டு இவங்கள மேல வந்து கல்லெறியக்கூடிய வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் அவங்கள வாழ வச்சிருக்கிறதே இந்த தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு பச்சை துரோகத்தை இவர் நிச்சயமா பண்ணக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். ஏன்னா அவரெல்லாம் திரையில பார்த்து ரசிச்சு கைதட்டி மகிழ்ச்சியில ஆரவாரத்துல எல்லாம் நாங்க குதிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டுல அவர் இப்படி ஒரு துரோகத்தை செய்யவே கூடாது. அதனால அவருக்கு உண்மையிலேயே நீட்டை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதற்கான உச்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்றத முதல்ல படிச்சுட்டு வர சொல்லுங்க. படிச்சுட்டு வந்து அப்போ அதுக்கு யாரு யாரை நோக்கி எதிர்வினை ஆற்றணும் அப்படின்றத வந்து கேட்டு மற்றவங்க கிட்ட கேட்டாவது தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லுங்க. இது திரைப்படம் கிடையாது. ஒரே ஆளு நானே வந்து பாஞ்சு பாஞ்சு அடிப்பேன், நானே போய் காப்பாற்றுவேன், நானே போய் எல்லா வேலையும் செய்வேன். இது வந்து திரைப்படம் கிடையாது, இது வாழ்க்கை, இது உண்மை. அப்போ இந்த உண்மையில யார்கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு தெரியல, உங்க அறிவுக்கு புலப்படலை அப்படின்னா தெரிஞ்ச நாலு பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு வாங்க. அதனால தான் இன்னைக்கு பாருங்க, விசிகாவினுடைய தலைவர் கூட இது யார்கிட்ட உச்ச வரம்பு இருக்கு, அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னே தெரியாம பேசுறாரே அப்படின்னு கேலி செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு தானே தன்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது தான் தவெக தலைவரினுடைய தன்மை. இப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆக முடியும்? ஒரு நாளும் நடக்காது.
இப்போ எதிர்கட்சிகள் எல்லாமே ஏதோ ஒரு விஷயம் இங்கே அரசுக்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆளுநர்கிட்ட போகிறத பார்க்க முடிஞ்சுது. இப்போ சமீபத்தில் நடந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் கூட விஜய் அவர்களே கூட போய் அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு மனுவெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு வந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தோம். அப்போ இதுக்கும் போய் அங்கே ஏதாவது கோரிக்கையெல்லாம் வைப்பாரா?
வச்சுதான் பார்க்கட்டுமே, வச்சு பார்த்தாருன்னா அதுக்கப்புறம் ஒன்றிய அரசினுடைய கட்சி என்ன மாதிரியான தாக்குதலை நடத்துது அப்படின்றது இவருக்கு தெரியும். அதனால இவர் எப்படி நடந்துக்கணும், சிரிக்கணுமா சிரிக்க கூடாதா, தூங்கணுமா தூங்கக்கூடாதா, பேசணுமா பேசக்கூடாதா அப்படின்றது தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா, அங்க நீங்க பொம்மலாட்டம் பார்த்திருக்கீங்களா? மேல இருக்கிறவங்க கயிறை வச்சு இப்படி தூக்கி தூக்கி அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்க கையை கயிறை தூக்கும் பொழுது ஒண்ணு கையை தூக்கும், இல்ல காலை தூக்கும், தலையை இப்படி இப்படி ஆட்டிக்கும் இல்லையா? அந்த வேலையை ஒன்றிய அரசு அங்கிருந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால இவர் திரைப்படத்துல மட்டும்தான் ஆடுறாருன்னு நினைக்கிறோம். இல்ல, உண்மையிலேயே இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு தொடங்கி அதுலயே இவர் வந்து இன்னைக்கு பொம்மலாட்டமா ஆடிக்கிட்டு இருக்கார். ஆனா ஒரு நடிகருக்கு, ஒரு உச்சபட்ச நடி நடிகருக்கு இப்படி ஒரு அவமானம் என்பது தேவையா அப்படின்றது எனக்கு இன்ன வரைக்கும் ரொம்ப பெரிய புரியாத புதிராவே இருக்கு. அப்போ இவர் அவங்க கிட்ட சிக்கி இருக்கிறார்னா அப்போ இவர் எந்த அளவுக்கு உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை அல்லது பல பொருட்களை வந்து இவர் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒன்றிய அரசை பார்த்து அச்சப்பட வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அவங்க ஏதோ ஒரு துருப்புச்சீட்டை வச்சு இவரை ஓயாம இப்படி நடக்கணும், இப்படி செய்யணும், இதுக்கு வந்து ஒன் அதாவது தமிழ்நாட்டு அரசின் மீது உங்களுக்கு சட்ட ஒழுங்கின் மீது நம் அவநம்பிக்கை ஏற்பட்டா நீங்க வந்து ஆளுநரை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க யார்? அப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா நடந்த அப்பாவது வந்தாரான்னு கேட்டா இல்ல. அப்ப கொஞ்ச நாள் கழிச்சு வரீங்க அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? அங்க என்ன வந்து சொல்லப்படுதோ, அங்க எப்படி ஆட்டுறாங்களோ, அங்க எப்படி கயிறு தூக்குறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொம்மலாட்டம் தான் இங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரையில வந்து ஒரு நட்சத்திரமாக வந்தவர் இன்னைக்கு இந்த அரசியல் கட்சிக்குள்ள ஒரு பொம்மலாட்டமாக ஒரு பொம்மை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கார். இதுதான் அவருடைய உண்மையான நிலை. அதனால இது புரியாம இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எங்க அந்த பக்கம், ஏன்னா ஏற்கனவே இளைஞர்களை எல்லாம் அப்படியே தூக்கி சாப்பிட்ட ஒரு கட்சி இருக்கு. அவங்கெல்லாம் தங்களுடைய இளமையை இழந்து பொருளாதாரத்தை இழந்து இப்போ மறுபடியும் அங்கிருந்து வெளியில வர்றதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். மறுபடியும் ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி இவருடைய கட்சிக்குள்ள இன்னைக்கு வந்து இளைஞர்கள் போலாமா போக வேண்டாமா அப்படின்னு ஒரு மதில் மேல ஒரு ஒரு பூனை நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு மனநிலையோட இருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு உங்களை வாழ வைத்த இந்த தமிழ்நாட்டுக்கு நீங்க துரோகம் செய்யக்கூடாது. அதனால இப்போ இந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக ஆளுநர்கிட்ட போக மாட்டார். ஏன்னா அது ஒன்றிய அரசு சொல்லி கொடுக்காது. ஒன்றிய அரசு தான் தன்னுடைய தலையில தானே மண்ணவாரி கொட்டிக்குமா அப்படின்னா கொட்டிக்காது. ஆனால் நிச்சயமாக அங்க வந்து இவர் போகவே மாட்டார். அப்படி போயிருக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன செய்தி நடந்ததுன்னு இவர் பார்த்துருக்கணும் இல்லையா? நம்முடைய தமிழ்நாடு அரசு எத்தனை வந்து தீர்மானங்களை நிறைவேற்றி ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பிச்சா அதெல்லாம் கிடப்புலயே போட்டுட்டு கடைசியில வந்து நான் டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டேன், அதுவும் நீதிமன்றம் தலையிட்டதுக்கு அப்புறமா நான் டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டேன், அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு செய்தி வந்தது இல்லையா? அது எல்லாமே இவருக்கு தெரியும், இவருக்கு சொல்லப்பட்டிருக்கும். அதனால இந்த விஷயத்துக்காக ஆளுநரை போய் பார்க்க மாட்டார். ஒருவேளை திமுகவின் மீது ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படின்னா அப்போ ஆளுநரை போய் பார்ப்பார். அப்போ மாநில சுயாட்சின்னு சொன்னீங்களேங்க, அது அப்போ, இது இப்போ அப்படின்னு சொல்லி வசனம் பேசினா கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அப்படின்னு நடக்கலாம்.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்தும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.